வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு Season - 2 ரெண்டாவது நாளுக்கான கொஷின்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய எய்ம் என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கக்கூடிய மேத்ஸ் கொஷின்ஸில் twenty five out of twenty five எடுக்கிறது தான் நம்மளோட எய்ம். அதுக்காக உங்களுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ, என்னென்ன மாடலெல்லாம் கொஷின் கொடுக்க முடியுமோ அந்த எல்லா மாடல்லையும் கொஷின் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்கள் டெய்லியும் நம்ம கொடுக்கக்கூடிய கொஷின்ஸை ரெகுலராக நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். நேற்றுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. ரெகுலராக நாங்கள் போடுறோம் சார் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக தினமும் போட்டு பாருங்கள். இன்னைக்கான கொஷின்ஸ் ஆரம்பிச்சிடலாம். லெவன்த்து கொஷின் பாருங்க. If two A equal to three B equal to four C, then find A is to B is to C. இப்போது மூணு, நம்ம இது ஏற்கனவே ரேஷியோ டாபிக் சொல்லும்போது சொல்லியிருக்கோம் பாருங்க. ஏ பி சி மூணுத்து கூடயும் ஒரு ஒரு நம்பர் மல்டிப்ளைல இருந்து A is to B is to C என்னன்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ ஏ வேணும், பி வேணும், சி வேணும். கரெக்டா? ஏ வேணும்னா ஏவுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுருங்க, மீதி இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. மூணு நாலு, முன்னாங்கு பன்னெண்டு. அதே மாதிரி பி வேணும் அப்படின்னா பிக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுருங்க, மீதி இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. ரெண்டு நாலு, ஈர்நான்கு எட்டு. அப்போ அதே மாதிரி சி வேணும்னா என்ன பண்ணணும்? சிக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை பெருக்கணும், மீதி இருக்கிற ரெண்டு நம்பர் ரெண்டையும் மூணையும் பெருக்கிறேன், ஈர் மூணு ஆறு. ஸோ ரேஷியோவில் கேட்டிருக்காங்கன்றதால twelve is to eight is to six. ஏதாவது ஒரு காமன் டேபிளில் கேன்சல் ஆகுது அப்படின்னா கேன்சல் பண்ணிடலாம். பாருங்க, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு. So answer six is to four is to three. Option C தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? இது பதினொன்று. பன்னிரெண்டாவது கேள்வி, இது ஒரு முக்கியமான கேள்வி பாருங்க. இது ரெண்டு மூணு முறை அவங்க டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாடலில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு மாணவன் ஒரு எண்ணை ஐந்து பை மூணு என்று பெருக்குவதற்கு பதிலாக மூணு பை ஐந்து என்று பெருக்கிவிட்டால் அதனால் அந்த கணக்கில் ஏற்படும் சதவீத பிழை காண்க. இது ஒரு முக்கியமான கேள்வி. மெத்தடா போடுறோம் அப்படின்னா அது ரொம்ப பெருசா இருக்கும். நான் ஒரு சிம்பிளான வழி உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. இங்க கீழே இருக்கிற நம்பர் ரெண்டுத்துலையும் பகுதியில் இருக்கக்கூடிய நம்பர், இங்க என்ன இருக்கு? மூணு. இங்க என்ன இருக்கு? அஞ்சு. இது ரெண்டுத்தையும் பெருக்குங்க. மூணு அஞ்சையும் பெருக்குனீங்க அப்படின்னா மூ அஞ்சு பதினஞ்சு. அப்ப நான் என்ன நம்பர் எடுத்துக்கிறேன் அப்படின்னா பதினஞ்சுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன். இதுதான் உங்களுக்கு ஈஸி. நீங்க வேற ஏதாவது எக்ஸெல்லாம் வச்சு போடுறோம் அப்படின்னா ரொம்ப பெருசா இருக்கும். இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கேள்வி தான். ஒரு அரை பக்கம் ஒரு பக்கம் அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் ஈஸியா ஒரே இதுல முடிச்சிடறேன் பாருங்க. கீழே இருக்கிற ரெண்டு நம்பர் பெருக்கிடுறீங்க, மூ அஞ்சு பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு நான் என்ன பண்ண போறேன்னா இந்த ரெண்டு நம்பராலையும் பெருக்க போறேன். எது எதால? அஞ்சு பை மூணாலையும் அதே மாதிரி இந்த பதினஞ்சை அவங்க சொன்ன மூணு பை அஞ்சாலையும் பெருக்க போறேன். இது ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ஒரு மூணு மூணு, ஐ மூணு பதினஞ்சு. அப்போ ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பதினஞ்சு. அப்போ மும்மூணு ஒன்பது. ஏன் பதினஞ்சால பெருக்கணும்னு தெரியுதுங்களா? ஏன் பதினஞ்சு எடுத்தோன்னு தெரியுதுங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி எடுத்ததுக்கான காரணம் ரெண்டு நம்பராலையும் கேன்சல் ஆகுன்றதுக்காக தான். ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா எனக்கு ஆன்சர் இருபத்தி அஞ்சுன்னு கிடைச்சிருக்கணும்.
தெரியாம என்ன கிடைச்சிருச்சு? ஒன்பதுன்னு கிடைச்சிருச்சு. அவங்க அதை தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. எவ்வளவு பிழை ஏற்பட்டிருக்கு, சதவீத பிழை எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் இருபத்தி அஞ்சுன்னு கிடைச்சிருக்கணும். ஆனா என்ன கிடைச்சிருச்சு? ஒன்பதுன்னு கிடைச்சிருச்சு. அப்படின்னா எவ்வளவு கம்மியா கிடைச்சிருக்கு? பதினாறு கம்மியா கிடைச்சிருக்கு. கரெக்டா இருபத்தஞ்சுல ஒன்பது போயிடுச்சுன்னா பதினாறு. ஸோ இருபத்தஞ்சு கிடைக்க வேண்டியது பதினாறு கம்மியா கிடைச்சிருச்சு. கேட்டிருக்கிறது சதவீதம். நம்ம நேற்று கொஸ்டினோட சொன்னோம் பாருங்க, பர்சன்டேஜ் என்னன்னு கொஸ்டின் கேட்குறாங்கனாலே கண்ணை மூடிட்டு நீங்க என்ன போட்டுடலாம்? இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு போட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்க, கேன்சல் பண்ணா முடிஞ்சிருச்சு. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சு நூறு, பதினாறையும் நாலையும் பெருக்கிறோம் அப்படின்னா அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் அப்போ இதில் இருக்கக்கூடிய சதவீத பிழை. So answer option D sixty four percentage. புரியுதா? நான் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தரேன், நீங்க ட்ரை பண்றீங்களான்னு பார்க்கலாமா? ஒரு ஒரு சில ஒரு சில வீடியோவில் நான் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தரேன். ஏன்னா அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க அந்த மாடலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? இப்போ நான் இங்கே உங்களுக்கு என்ன கொஸ்டின் கொடுக்குறேன் அப்படின்னா, ஒருவர் ஒரு எண்ணை பத்து பை மூணால் பெருக்குவதற்கு பதிலாக மூன்று பை பத்தால் பெருக்கிவிட்டார் எனில் அவர் பெருக்கியதில் அல்லது அந்த கணக்கில் ஏற்படும் சதவீத பிழை என்ன? நான் கேட்குற கொஸ்டின் புரியுதா? இந்த ரெண்டு நம்பரை மட்டும் மாத்திருக்கேன். ஒருவர் ஒரு எண்ணை பத்து பை மூணால் பெருக்குவதற்கு பதிலாக மூன்று பை பத்தால் பெருக்கிவிட்டார். What is the percentage error in that calculation? இந்த கொஸ்டின் நீங்க பண்ணுங்க பார்க்கலாம். இது இதோடவே ஈஸி. சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கு நீங்க என்ன ஆன்சர் வருதுன்றதை எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? அடுத்ததா பதிமூணாவது கேள்வி. ஒரு நேர்வட்ட கூம்பின் விட்டம் மற்றும் உயரம் முறையே பனிரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் எட்டு சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம் என்பது. பாருங்க, ஒரு கூம்பு கோனோட ஏ விட்டம் கொடுத்துட்டாங்க, உயரம் கொடுத்துட்டாங்க. டயாமீட்டர் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா பன்னெண்டு, ஹைட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எட்டு. நமக்கு டயாமீட்டர் தேவையில்லை, ரேடியஸ் தான் தேவை. அப்போ டயாமீட்டர் பன்னெண்டுனா ரேடியஸ் என்ன கிடைக்கும்? ஆறு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சாய் உயரம் கேட்டிருக்காங்க, எல் என்னன்ட்டு. எல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஆனால் அதை தாண்டி கூம்புல சாய் உயரம் கேட்குறோம் அப்படின்னா அது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருக்கும். கரெக்டா? ஒரு சின்ன ட்ரிக் சொல்றேன் பாருங்க, அதை ஞாபகம் வச்சுட்டா இதுக்கு நம்ம ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூணு நாலு அஞ்சு இந்த ஒரு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முக்கோணம், செங்கோண முக்கோணத்தை வச்சோ கூம்பை வச்சோ வருது அப்படின்னா இந்த பேர் உங்களுக்கு நிறைய யூஸ் ஆகும். மூணு நாலு அஞ்சு, அதாவது அவங்க கொடுக்குற ஒரு மூணு மூணு நம்பர் கேட்பாங்க. அந்த மூணுல ரெண்டு நம்பர் மூணு நாலு அப்படின்னு இருந்துச்சுன்னா மூணாவது நம்பர் அஞ்சா இருக்கும். இல்ல ரெண்டு நம்பர் மூணு அஞ்சுன்னு இருக்கு அப்படின்னா இன்னொரு நம்பர் நாலா இருக்கும். சரிங்க சார், இந்த மூணு நாலு அஞ்சுக்கும் இந்த கணக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா இதுல இருந்து நம்ம நிறைய பேர் உருவாக்கலாம். உதாரணத்துக்கு இது மொத்தத்தையும் நீங்க ரெண்டால பெருக்குங்க. ரெண்டால பெருக்குன்னா மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து. அப்ப இது ஒரு பேர். அதாவது ஆறு எட்டுன்னு ரெண்டு நம்பர் வந்துருச்சுன்னா மூணாவது நம்பர் என்னவா தான் இருக்கும் அப்படின்னா பத்தா தான் இருக்கும். இந்த கேள்வி பாருங்க, ஆறு எட்டு. அப்போ கண்டிப்பாக இந்த ஆன்சர் என்னன்னு தான் இருக்கும் அப்படின்னா பத்துன்னு தான் இருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்து சென்டிமீட்டர் நீங்கள் உடனே சொல்லிடலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றதுக்காக இவ்வளோ தூரம் விளக்கம் சொல்லியிருக்கேன். ஆனால் ஐடியா தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆறு எட்டுன்னு வந்துடுச்சு, ஆன்சர் பத்துன்னு டக்குன்னு போட்டலாம் பாருங்க. ஃபார்முலாவே தேவைப்படுது. ஆக்சுவலாக நான் ஃபார்முலாவே இன்னும் சொல்லலை, ஃபார்முலா வச்சும் சொல்ல போறேன் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ட்டு. இந்த மூணு நாலு அஞ்சு ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னா, இப்போ சப்போஸ் இதே கொஸ்டின்ல அவங்க ரேடியஸும் ஹைட்டும் கொடுத்துட்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு பேச்சுக்கு ரேடியஸ் ஒன்பது சென்டிமீட்டர், ஹைட் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னா, அப்போ ஸ்லாண்ட் ஹைட் உங்களால் டக்குன்னு சம்மே போடாமல் சொல்லிட முடியும் பதினஞ்சுன்னு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இப்போ இந்த எல்லா நம்பரையும் நமக்கு பேஸ் இதுதான், த்ரீ ஃபோர் ஃபைவ் தான் பேஸு. இதை மூணால் பெருக்குங்க, மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு. பாருங்க, ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு, ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு, இது ஒரு பேர். அப்போ கரெக்டாக நம்மளால பதினஞ்சுன்னு சொல்ற முடியும். சரிங்க சார், இதை ஃபார்முலாவா போறதுனா எப்படி போடுறது அப்படின்னா, நான் அதையும் உங்களுக்கான ஐடியாவை சொல்லிடுறேன் பாருங்க. ஃபார்முலா என்ன, சாயுயரம் கேட்குறாங்க, அதாவது ஸ்லாண்ட் ஹைட் கேட்குறாங்கன்னா formula L square equal to R square plus H square. இப்போ இந்த கொஸ்டின்ல பாருங்க, ஆர் வந்து சிக்ஸ், அப்போ சிக்ஸை ஸ்கொயர் பண்ணோம்னா தேர்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் ஹெச் வந்து எயிட், எயிட்டை ஸ்கொயர் பண்ணோம்னா சிக்ஸ்டி ஃபோர், தேர்ட்டி சிக்ஸையும் சிக்ஸ்டி ஃபோர் ஆட் பண்ணோம்னா ஹண்ட்ரட். அப்போ எல் ஸ்கொயர் நூறுனா எல் என்ன கிடைக்கும், பத்துன்னு கிடைக்கும். அதுதான் நம்ம முதல்ல சொல்லிட்டோம் பாருங்களேன். இவ்வளோ தூரம் ஃபார்முலா தெரிஞ்செல்லாம் போகணும்னு இல்லாமல் நம்ம இந்த ஐடியா வச்சு டக்குன்னு பத்து சென்டிமீட்டர்னு சொல்லிட்டோம் பாருங்க. ஸோ எந்த பேரை ஞாபகம் வச்சுக்கிறீங்க, த்ரீ ஃபோர் ஃபைவ். இங்கே மட்டும் கூம்புக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இது யூஸ் ஆகும். சரிங்களாம்மா? இது பதிமூணாவது கேள்வி. ஃபோர்டீன்த் ஒன் பாருங்க. ஒரு செவ்வகத்தின் பரப்பு நூற்றி நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதனுடைய பக்கங்கள் ஃபோர் is to nine என்ற விகிதத்தில் இருக்குமானால் அதனுடைய சுற்றளவு என்ன, பெரிமீட்டர் என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஏரியா எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர். என்ன வடிவம் கொடுத்துருக்காங்க, செவ்வகம். கரெக்டா? ரெக்டாங்கிள். ரெக்டாங்கிளோட ஏரியாவுக்கு ஃபார்முலா தெரியணும். ரெக்டாங்கிளோட ஏரியாவுக்கு ஃபார்முலா எல் இன்ட்டு பி. அவங்க இந்த எல்லும் பிக்கும் தான் ரேஷியோ கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க, ஃபோர் is to nine அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? இதுக்கும் ரெண்டு விதத்துல ஆன்சர் சொல்ல முடியும். நான் ஃபர்ஸ்ட் மெத்தடா சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கேள்வியிலிருந்து எப்படி கீழே ஆப்ஷன் வந்து ஷார்ட்கட்ல சொல்றது, ஒரு பத்து செகண்டுக்குள்ளாடி எப்படி ஷார்ட்கட்ல சொல்றதுன்றதை நான் கடைசியாக சொல்றேன். சரிங்களா? இப்போ எல் is to be, இது ஃபோர் is to nine ரேஷியோல கொடுத்துருக்கிறதால நான் ஃபோர் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், பிஏ நைன் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா ரேஷியோல கொடுக்குறாங்கனால ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ பாருங்க, நமக்கு எக்ஸ் தான் தேவை. எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர் இங்கே வச்சுக்கோங்க. நூற்றி நாற்பத்தி நாலு, இந்த நாலையும் ஒன்பதையும் இந்த பக்கம் வகுத்தல்ல கொண்டு வந்துடுறேன். பாருங்க, ஓர் ஒம்பது ஒம்பது, ஓர் ஒம்பது ஒம்பது, மீதி அஞ்சு, ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு, ஒரு நாள் நாலு, நன்னாங்க பதினாறு. அப்போ எக்ஸ் ஸ்கொயருடைய வேல்யூ நாலு. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைச்சிரும், ரெண்டுன்னு கிடைக்கும். கரெக்டா? நம்ம எல்லுக்கு என்ன வச்சிருக்கோம், ஃபோர் is to nine. அப்போது நாலு எக்ஸுக்கு தான் சேர்த்து வச்சிருக்கோம், ஃபோர் எக்ஸ்ன்னு சேர்த்து வச்சிருக்கோம். கரெக்டா? எக்ஸுக்கு ரெண்டு, அப்போ நாலு ரெண்டு எட்டு. பி என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது பங்கு, அப்போ ஒம்பது ரெண்டு பதினெட்டு. இது எல் இன்ட்டு பி, எல்லும் பியும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? சுற்றளவு. செவ்வகத்துடைய சுற்றளவுக்கு formula two into L plus B, formula தெரியணும். அப்போ two into L plus B, பதினெட்டையும் எட்டையும் கூட்டணும் அப்படின்னா இருபத்தி ஆறு, ரெண்டு இருபத்தாறையும் பெருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு. So answer option A fifty two centimetre. இது ரொம்ப பெருசாக இருக்கே சார், இவ்வளோ தூரம் நம்ம போடணுமா அப்படின்னா தேவையே இல்லை. இதை ரொம்ப ஈஸியாக நம்மளால போட முடியும். எப்படி அப்படின்னா, இப்போ இவ்வளோ தூரம் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து மெத்தடாக போட்டது. எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு அதுலேருந்து எக்ஸை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் லென்த்து பிரெத்து கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் பெரிமீட்டரில் அப்ளை பண்ணி அப்படி போட்டது. அப்படி இல்லாமல் ஈஸியாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இங்கே வாங்க, நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இந்த ஃபோர் இஸ்ட் நைன்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம் பாருங்க. ஃபோர் இஸ்ட் நைன், நாலையும் ஒன்பதையும் கூட்டினீங்க அப்படின்னா பதிமூணு. கரெக்டாக? சுற்றளவு கேட்டிருக்காங்க. சுற்றளவு வரும்போது நாம இது ரெண்டுத்தையும் கூட்ட தான் போகிறோம். எல் பிளஸ் பி இந்த ஐடியா தெரியணும். ஸோ ஆன்சர் இந்த நாலையும் ஒன்பதையும் கூட்டினா பதிமூணு வந்துச்சு இல்லையா, பதிமூணுடைய மடங்காக தான் இருக்கும். அதாவது பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக இருக்கும். இவ்வளோதான் ட்ரிக், வேற எதுவுமே இல்லை. இந்த இந்த விஷயம் எதுவுமே உங்களுக்கு தெரியவே இல்லைன்னா கூட இப்போ நம்ம சொல்கிற இந்த ஐடியா வச்சு நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். நாலையும் ஒன்பதையும் கூட்டினா பதிமூணு. அப்போ ஆன்சர் எந்த வாய்ப்பாட்டில் வரணும்? பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வரணும். பாருங்க, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வரும். ஐம்பத்தி ஆறு பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அறுபத்தி நாலு பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அறுபது பதினாலாம் வாய்ப்பாட்டில் பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது. ஸோ எது மட்டும்தான் வரும்? ஐம்பத்தி ரெண்டு மட்டும்தான் வரும். ஆன்சர் முடிஞ்சிச்சு பாருங்க. இவ்வளோ தூரம் எக்ஸ் வச்சு எக்ஸை கண்டுபிடிச்சி ஃபார்முலா அப்ளை பண்ணி எந்த ஃபார்முலாவே வேண்டாம், இந்த சின்ன ட்ரிக் தெரிஞ்சா போதும், ஆன்சர் முடிச்சிடலாம். நான் பெரும்பாலும் உங்களுக்கு கூடுமான வரைக்கும் எல்லா கொஷினுக்கும் மெத்தடாகவும் சொல்கிறேன், இந்த மாதிரியான ideas shortcut யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். எந்தெந்த கொஷின்லாம் ஷார்ட்கட் யூஸ் ஆகுமோ அது எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அந்த ஐடியாவையும் நீங்கள் சைடில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது மாதிரியான கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? பதினைந்தாவது கேள்வி பாருங்க. If the base of a cone is not circular then it is called. ஒரு கூம்பின் அடிபாகம் வட்ட வடிவில் இல்லை எனில் அது டேஷ் ஆகும். இப்போ கூம்புனா நமக்கு தெரியும், இதோ இந்த மாதிரி இருக்கும். இந்த கூம்போட ஷேப்பு, கோனோட ஷேப், நடுவில் இருக்கிறது என்ன, கீழே இந்த கீழே இருக்கிற பாகம் என்ன ஷேப்ல தான் இருக்கும் கண்டிப்பா அப்படின்னா சர்க்கிள் ஷேப்ல தான் இருக்கும், வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது ஒருவேளை வட்ட வடிவத்துல இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னு கேட்குறாங்க. வட்ட வடிவத்துல இல்லை அப்படின்னா அதுக்கு பேரு சாய்வு கூம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? சாய்வு கூம்பு. இங்கிலீஷ்ல சொல்லும் போது ஆப்ளிக் கோன் அப்படின்னு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்ப இந்த வட்ட கூம்புனா என்ன, நேர்வட்ட கூம்புனா என்ன சார் அப்படின்னா இதோ பாருங்க, அதுக்கான விளக்கம் தான் நான் உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கேன். இதோ இது நம்ம பார்த்தது கூம்போட அடிபாகம் வட்ட வடிவத்துல இல்லை அப்படின்னா அதை நம்ம சாய்வு கூம்பு ஆப்ளிக் கோன் அப்படின்னு சொல்லுவோம். இதோ இந்த படம் கீழே இருக்கிறது வட்ட வடிவத்துல இல்லாம இருக்கு பாருங்க. இந்த ச இந்த கோனோட பேரு ஆப்ளிக் கோன். சப்போஸ் கூம்பின் அச்சானது அதன் வட்ட வடிவ அடிபாகத்திற்கு செங்குத்தாக இல்லை எனில், இப்போ இதோ இருக்கு பாருங்க, இப்ப இதுவும் இந்த லைனும் இப்படி செங்குத்தா இருக்கணும். இப்படி இருந்தாதான் நம்ம இப்ப அதை எல்ல வச்சு பார்த்த ஃபார்முலா அதுதான். அப்படி செங்குத்தா இல்லாம இப்படி வளைஞ்சு இருக்கு அப்படின்னா அந்த கோனுக்கு பேர் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வட்டக்கூம்பு, சர்க்குலர் கோன் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாமும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல ஏதாவது ஒன்றத்தை கூட அவங்க கொஸ்டினா கேட்கலாம். சரிங்களா? நம்ம நார்மலா பார்க்குற கோன் என்ன அப்படின்னா நேர்வட்ட கூம்பு, ரைட் சர்க்குலர் கோன் அப்படிங்கிறத நம்ம நார்மலா பார்க்கறது. அதாவது இந்த வட்ட வடிவத்துக்கு அந்த மையம் எப்படி இருக்கும்னா செங்குத்தா இருக்கும், பர்பண்டிகுலரா இருக்கும். இதுதான் நம்ம நார்மலா பார்க்கக்கூடிய கோன். சரிங்களா? இப்போ அவங்க கொஸ்டின்ல கேட்டது இந்த சாய்வு கோ கூம்பை கேட்டிருந்தாங்க. சரிங்களாமா? இந்த மூணு கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை மாதிரி இதுல இருந்து ஏதாவது ஒன்றத்தை கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்ததா பதினாறாவது கேள்வி, வில்லின் நீளம் அறுபத்தாறு சென்டிமீட்டர் மற்றும் மையக்கோணம் முப்பது டிகிரி கொண்ட வட்டக்கோண பகுதியின் ஆரம் காண்க. நேற்றே நம்ம வட்டக்கோண பகுதி பார்த்துருந்தோம். கரெக்டா? இந்த செக்டரை வச்சு இங்கிலீஷ்ல செக்டார்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வட்டக்கோண பகுதின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி இதை பத்தி வீடியோலாம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்க வில்லோட நீளம் கொடுத்துட்டு ஆரம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வட்டக்கோண பகுதியினுடைய வில்லின் நீளத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா L equal to theta by three sixty into two pi r அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. சரியா? இப்போ இதில் எல்லோட வேல்யூ எல் தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறுபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஆறு டீட்டா, டீட்டாவுடைய வேல்யூ எத்தனை டிகிரி கொடுத்துருக்காங்க? முப்பது டிகிரி. முப்பது பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு டூ இன்ட்டு பையுடைய value twenty two by seven into radius தெரியாது, நம்மள அதுதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு பாருங்க. இப்போ இதில் எது இதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இங்கே பாருங்க, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஓர் ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு ரெண்டு ஆறு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. மேற்கொண்டு வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ மற்ற எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். ஏற்கனவே இங்கே என்ன இருக்குது? அறுபத்தி ஆறு. இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு இங்கே வந்தால் பெருக்கல், இங்கே வகுத்தில் இருக்கிற ஏழு இங்கே வந்தால் பெருக்கல், இங்கே மேலே பெருக்கல்ல இருக்கக்கூடிய பதினொன்று இங்கே வந்தால் வகுத்தல் வந்துடும். மீதி அந்த பக்கம் என்ன மட்டும் நிற்கும் அப்படின்னா ஆறு மட்டும் நிற்கும். இதில் ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். கேன்சல் பண்ண முடியும். இங்கே பாருங்க, ஓர் பதினொன்று பதினொன்று, ஆறு பதினொன்று அறுபத்தி ஆறு. மீதியை பெருக்கிறேன். ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு இன்ட்டு ஏழு. இல்லை நீங்கள் இப்படி கூட பெருக்கலாம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று இன்ட்டு ஆறு அப்படின்னா நூற்றி இருபத்தி ஆறுன்னு கிடைக்கும். கரெக்டா? So answer one twenty six, option D நூற்றி இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இது நம்ம இன்னொரு விதத்துலையும் பண்ணலாம். ஏழாம் வாய்ப்பாடை வச்சு எந்த நம்பர் வருது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு நம்பர் ஏழாம் வாய்ப்பாடில் வந்துடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு இந்த ஐடியா தான் யூஸ் ஆகும். ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வட்டக்கோண பகுதியினுடைய வில்லின் நீளம் கண்டுபிடிக்கணும்னா formula theta by three sixty into two pi r. அப்படி இல்லை இந்த ஃபார்முலாவில் நீங்கள் ரேடியஸுக்கு பதில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொண்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். அதுக்கு நீங்கள் அழகாக இந்த மாதிரி போட்டே போட்டுடலாம். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் பதினேழு. A star B equal to A B by A plus B, find the value of three star three star minus one. அதே மாதிரி நேற்று நம்ம வீடியோ போடும்போது ஒரு சிலர் கீழே என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் நீங்கள் reasoning கொஸ்டினாகவும் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது நான் ஆல்ரெடி ஃபைல் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறதால நான் இப்போதைக்கு அப்படியே கண்டினியூவாக போட்டு வரேன். அடுத்தடுத்த டேஸ் வரும்போது கட்டாயம் போடுற பத்து கேள்விகளில் ஒரு ரெண்டு இல்லைனா மூணு கேள்விகள் reasoning கேள்வி வர்றது மாதிரி பார்த்துக்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ இதில் பாருங்க, ஏ ஸ்டார் பிக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க. முதல்ல எப்போ நம்ம எதை கண்டுபிடிப்போம்னா பிராக்கெட்ல இருக்கிறது, இந்த பிராக்கெட்ல இருக்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா A star B equal to ஏபி பை ஏ பிளஸ் பின்னு கொடுத்துருக்காங்க. நான் முதல்ல இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத எடுத்துக்கிறேன். ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன். அப்போது ஏவுக்கு பதில் த்ரீ இன்ட்டு பிக்கு பதில் minus one by A plus B. Three பிக்கு பதில் minus one. Three one are three, அப்போ மைனஸ் த்ரீ. மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு. அப்போ மைனஸ் மூணு ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ். கரெக்டாக? ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று ஜீரோ ஐ ரெண்டு பத்து, மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு. இது எதோட வேல்யூ? இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறதுக்கு வேல்யூ. ஆனால் முன்னாடி ஒரு நம்பர் இருக்குது. முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? த்ரீ இருக்குது. அப்போ த்ரீ ஸ்டார் ப்ராக்கெட்டில் இருக்கிறதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus one point five. So திரும்பவும் அதே மாதிரி மேலே ஏபி ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு பை கீழே என்ன பண்ணுறோம்? ஏ ப்ளஸ் பி கழிக்கிறோம். அப்போ மூணு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு. ஸோ மேலே மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு பை கீழே மூணில் ஒன்று புள்ளி அஞ்சு போயிடுச்சுன்னா ஒன்று புள்ளி அஞ்சு. So one point five one point five cancel ஆகிடும், மைனஸ் ஒன்று நிற்கும். அப்போ மூ ஒன்று மூணு, மைனஸ் இருக்கிறதால என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் மூணுன்னு கிடைக்கும். So answer option A minus three. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இது reasoning கொஷின் தான் பாருங்க. இது மாதிரியான மாடல்லையும் அவங்க கொஷின் கேட்கலாம். அடுத்ததா எயிட்டீன்த் ஒன், ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிப்பார். ஏ மட்டும் அவ்வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார். பி மட்டும் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இது நம்ம ஏற்கனவே நிறைய முறை திரும்ப திரும்ப சொன்னது தான். ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டு நாளில் முடிப்பாங்க, ஒருத்தர் மட்டும் பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க. ஒருத்தரை மட்டும் தனியாக கேட்டிருக்காங்க, பி மட்டும், பி அலோன் தனியாக கேட்குறாங்கன்னா என்ன பண்ண சொன்னோம்? மேலே ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிக்க சொல்லியிருக்கோம். பன்னெண்டுல எட்டு போயிடுச்சு அப்படின்னா நாலு. கீழே வழக்கம் போல தான் ரெண்டுத்தையும் பெருக்கணும். அவங்க சொல்கிற ரெண்டு நம்பரையும் கீழே பெருக்கிக்கணும். ஒருத்தரை மட்டும் தனியாக கேட்டால் பெரிய நம்பர்ல சின்ன நம்பரை மைனஸ் பண்ணணும். ரெண்டு பேரையும் சேர்ந்து கேட்குறாங்கன்னா ப்ளஸ் பண்ணணும். அவ்வளோதான். அப்போ ஒரு நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, மீதி என்ன இருக்குது? ஒன்று பை ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு. வர ஆன்சரை தலைகீழாக மாற்றிக்க சொல்லியிருக்கோம். ஸோ இருபத்தி நாலு பை ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு நாட்கள். புரியுதா? அடுத்ததா கேள்வி எண் பத்தொன்பது. Find the number which when multiplied by fifteen is increased by one ninety six. ஒரு எண் பதினைந்தால் பெருக்கப்படும் பொழுது நூற்றி தொண்ணூற்றி ஆறு அதிகமாகிறது எனில் அந்த எண்ணை காண்க. ஸோ இது நம்ம ஆப்ஷன்லேருந்து பண்ணுறது தான் ஈஸி. மெத்தடாக போட்டிங்கன்னா எக்ஸ்ன்னு வச்சு ரொம்ப பெருசாக போகிறது மாதிரி இருக்கும். ஒரு நம்பரை பதினஞ்சால பெருக்கும்போது நூற்றி தொண்ணூத்தாறு அதிகமாகுதான். ஒவ்வொரு ஆப்ஷனாக வருவோம். ஆப்ஷன் ஏ பதினாலு, இதை பதினஞ்சால பெருக்கிறேன். பதினஞ்சால பெருக்குனா என்ன கிடைக்குது? நூற்றி தொண்ணூறு, இரநூத்தி பத்து. அதாவது ஏற்கனவே இருந்த நம்பரை விட, அதாவது பதினாலை விட இது நூற்றி தொண்ணூற்றி ஆறு அதிகமாயிருக்கணும். ஒன்றும் இல்லை, நூற்றி தொண்ணூத்தாறு மைனஸ் பண்ணி பாருங்க. மைனஸ் பண்ணால் திரும்ப இந்த ஆன்சர் வந்துடணும். பதினாலு வந்துடுச்சுன்னா கரெக்ட் வருதா? ஆமாம். மைனஸ் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பதினாலு வருது. அப்போ இதுதான் நமக்கான ஆன்சர். கான்செப்ட் புரியுதான்னு பாருங்க. பதினஞ்சால பெருக்கணும், அது ஏற்கனவே இருக்கிறத விட நூற்றி தொண்ணூத்தாறு அதிகமாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நூற்றி தொண்ணூத்தாறு மைனஸ் பண்ணால் அந்த நம்பர் மறுபடியும் வந்துடணும்னு அர்த்தம். நீங்கள் மீதியை போட்டிங்கன்னா அப்படி வராது பாருங்க. உதாரணத்துக்கு இருபது எடுத்துக்கிறேன். இருபதை பதினஞ்சால பெருக்கணும் அப்படின்னா முந்நூறு. முந்நூறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தாறு மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருபதுன்னு கிடைக்கணும். கிடைக்குமா? கிடைக்காது, வாய்ப்பே இல்லை பாருங்க. நூறை விட அதிகமாகவே நூற்றி நாலுன்னு கிடைக்கும். அப்போ இது கிடையாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் மீதி ட்ரை பண்ணீங்கன்னா வராது. நமக்கு தான் இங்கேயே வந்துருச்சு. ஆப்ஷன் ஏ எடுத்த உடனே கரெக்டாக வந்துருச்சு. So answer option A. ஓகேவா? அடுத்ததா இன்னைக்கான கடைசி கேள்வி, இருபதாவது கேள்வி. இதில் ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மாடலில் அவங்க கட்டாயம் சுருக்குகள் இருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே சுருக்குதல் டாபிக்ல ஒரு ஐம்பது கேள்விகள் போட்டிருந்தோம். அப்போ ஃபார்முலா வைஸாவே போட்டிருந்தோம், இந்தந்த ஃபார்முலாவில் இந்தந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்ட்டு. அதில் ஒரு ஐடியா தான் இது. இப்போ பாருங்க, மேலே ஏ கியூப் பிளஸ் பி கியூப்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ கியூப் பிளஸ் பி கியூபுக்கு டைரக்ட் ஃபார்முலா அது தெரிஞ்சிருக்கணும். ஏ கியூப் பிளஸ் பி கியூபுக்கு formula A plus B into A square minus A B plus B square. இது ஏ கியூப் பிளஸ் பி கியூபுக்கு. அதே மாதிரி அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? A square minus B square. A square minus B ஸ்கொயருக்கு formula A plus B into A minus B. அதே மாதிரி இங்கே பாருங்க, A square plus two A B plus B square. இது என்ன formula? A plus B the whole ஸ்கொயருக்கான formula. So இந்த மூணு ஃபார்முலாவையும் சேர்த்து தான் அவங்க இந்த கொஸ்டின்ல சொல்லியிருக்காங்க. ஃபார்முலா தெரியணும். ஆல்ரெடி நம்ம சுருக்குதல் டாபிக் சொன்னோம் இல்லைங்களா, அதில் இந்த ஃபார்முலாலாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்கிறதையும் சொல்லியிருக்கோம். இப்போ இங்கே நேரடியாக அப்படியே ஃபார்முலா அப்ளை பண்ண வேண்டியதான். அப்போ ஏ கியூப் பிளஸ் பி கியூபுக்கு பதில் A plus B into A square minus A B plus B square divided by கீழே இந்த A square plus two A B plus B square எப்படி எழுதலாம்? A plus B the whole square into இந்த A square minus B square எப்படி எழுதலாம்? A plus B into A minus B by கீழே இருக்கிற ஏ மைனஸ் பியை அப்படியே வச்சுக்கிறேன், அதை சேஞ்ச் பண்ணலை. இப்போ பாருங்க, A minus B A minus B, இங்கே ரெண்டு ஏ பிளஸ் பி, அதாவது A plus B the whole ஸ்கொயரும் இந்த A plus B the whole ஸ்கொயரும் cancel ஆகிடும். அப்போ மீதி நமக்கு என்ன மட்டும்தான் நிற்கும் அப்படின்னா A square minus A B plus B square மட்டும்தான் நிற்கும். ஸோ நம்மளோட answer option A, A square minus A B plus B square அப்படிங்கிறது தான் நமக்கு உண்டான சரியான விடை. நம்ம புரியுதுங்களாமா? ஸோ இன்னையோட ரெண்டு நாள் இருபது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. நடுவில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின் முடிச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மீதி நீங்கள் வேற என்னென்ன மாதிரியான மாடலில் கே நினைக்கிறோம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நேற்றே சொல்லிட்டேன், உங்களுக்கு பெரும்பாலும் எல்லா டாப்பிக்கையும் கலந்து தான் ஒரு பத்து நாள் இல்லை இருபது நாள் வரைக்கும் கொஸ்டின்ஸ் போட போகிறேன். அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா நம்ம டாபிக் வைஸாக பிரித்து போடுறதை பற்றி யோசிக்கலாம். ஓகேவாம்மா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரெகுலராக இந்த பத்து பத்து கேள்வியில் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். எதிர்வரக்கூடிய குரூப் ஃபோரில் நீங்கள் ஈஸியாக மேத்ஸில் என்னால் சாலிடாக சொல்ல முடியும். இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு உங்களால் எடுக்க முடியும். ஓகேவா? நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.